அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனை ஏத்து. வணக்கம். நம்ம Siddhargal Thedi TV பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட ஆரணி கோட்டை கைலைநாதர் ஆலயத்திற்கு பக்கத்திலே அருட்பெரும் ஜோதியினுடைய ஜோதி ராமலிங்க சுவாமி ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் செவ்வனே நடைபெறுகின்றது. பசிப்பினியை போக்கும் இந்த காய்கறிகள் வியாபாரி சங்கத்தினர் பல வருடமாக இந்த அருட்தொண்டினை செய்து வருகின்றார்கள். அருட்பெரும் ஜோதி ராமலிங்க சுவாமியின் ஆலயத்தில் நடக்கும் தீப ஜோதியின் தரிசனத்தை அடியேன் கண்டு மகிழ்ந்தேன். அந்த தரிசன காட்சியை தங்களுக்காக கண்டு மகிழலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனை ஏத்து.
தீப ஒளியில் அருட்பெரும் ஜோதி வள்ளல் ராமலிங்க சுவாமியை கண்டு மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று ஒரு அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆலயத்திலே சந்திக்கலாம். சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.